உங்கள் சொத்து கனவுகளை நம்பகமாக நிறைவேற்றுகிறேன். என் பெயர் கோபி கிருஷ்ணன். நம்பிக்கை, நேர்மை, நாணயம் மற்றும் கைராசி உங்கள் சொத்து தேவைகளை சிறப்பாக நிறைவேற்ற உதவுகிறேன். நான் arumuganeri, காயல்பட்டினம், திருச்செந்தூர், உடன்குடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் சுற்றியுள்ள பல பகுதிகளில் நிலம், வீடு, பிளாட் வாங்கவும் விற்கவும் உங்களுக்கான சிறந்த பரிந்துரைகளை வழங்கி வருகிறேன். உங்கள் சொத்து முதலீட்டை நம்பகமாக செய்வதற்கான தீர்வு. கூட்டுக் குழுவின் ஆதரவும் விருப்பத்தேர்வு ஆலோசனையும் பெற்றுக்கொள்வதற்கான சிறந்த இடம். உங்கள் கனவு சொத்துக்களை விரைவில் உங்கள் மடிக்கு கொண்டு வர முயல்கின்றேன். சரியான விலை, சரியான இடம் என்ற திட்டத்துடன் செயல்படுகிறேன். நீங்கள் நிலம், வீடு, பிளாட் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். கோபி கிருஷ்ணன்.